வணக்கம், என் பேர் புவனேஸ்வரி, மாவட்ட மகளிர் தொண்டரணி துணைத் தலைவர், சேலம் மத்திய மாவட்ட திமுக. ஐயா பழ Karuppiah அவர்கள் வந்துட்டு அக்கா கனிமொழி அவர்கள் குறித்தும் நம்மளுடைய முதல்வர் குறித்தும் ஒரு காணொளி பேசியிருக்காரு.
இவ்வளவு காரியங்கள் நடக்கின்றன அண்ணனுடைய ஆட்சியிலே. ஆகாம இருந்தாலும் என்ன இருந்தாலும் எங்க பெண்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுங்கள் என்று அண்ணனிடம் வெளிப்படையாக பேசுங்கள் பார்ப்போம்.
என்ன பேசியிருக்காருனாக்க,
அண்ணனுடைய ஆட்சியில கற்பழிப்பு நடந்தால் அது பெண் சுதந்திரம். இதெல்லாம் ஒரு ஆட்சி, இதெல்லாம் ஒரு அரசியல்வாதிகள். இவர் பேசியிருக்கிறார், தமிழச்சி தங்கப்பாண்டியன் பேசி.
அண்ணனோட ஆட்சியில கற்பழிப்பு நடந்தால் இது வந்து பெண் சுதந்திரமா என்று சொல்லி கேட்டிருக்காரு. ரெண்டாவது, நிர்வாக திறமை இல்லை என்று சொல்லி பேசியிருக்காரு ஐயா பழ Karuppiah அவர்கள். மூத்த பழம்பெரும் அரசியல்வாதி, நல்ல அனுபவம் வாய்ந்தவர். பல கட்சிகள்ல வந்துட்டு பழம் தின்னு கொட்டை போட்டுறீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்து அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி. அவர் வந்து இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு அப்படின்னா சட்டம் ஒழுங்குக்கு ஒரு 3 விதமா நம்ம வந்து சொல்லலாம். எப்படி வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போகும் அப்படின்ட்டு. ஒண்ணு வந்துட்டு முதல்ல வந்து அரசாங்கத்தால ஏற்படக்கூடிய சட்ட ஒழுங்கு, அரசாங்கத்துல ஏற்படக்கூடியது ஒண்ணு. மற்றொன்று வந்து அந்த பிரச்சனைய அரசாங்கம் எப்படி வந்து கையாளுது, ஏன்னா மக்களுக்கு சாதகமா இருக்குதா அல்லது அல்லது குற்றவாளிகளுக்கு சாதகமா இருக்கிறதா என்பதை பொறுத்து அரசாங்கத்தோட தவறு மேல தவறு இருக்குதா இல்லை என்பது குறித்து அது ஒரு சட்டம் ஒழுங்குன்னு சொல்லி சொல்லலாம். இன்னொன்னு என்னன்னாக்க, கூட்டா சேர்ந்து திட்டமிட்டு ஒரு சமூக விரோதிகளால ரவுடிகளால திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய கொலைகள் அல்லது கலவரங்கள் அல்லது இந்த மாதிரி பாம் பிளாஸ்டர், இதெல்லாம் ஒரு இயக்கமாக செயல்படும். இதெல்லாம் வந்துட்டு சமூக விரோதிகளால செயல்படுத்தக்கூடியது. அது வந்து நடக்காம தடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. அந்த மாதிரி சமூக விரோத செயல்கள் இது வரைக்கும் கூட்டா செயல்படுத்த அது அரசாங்கம் மக்கள் பாதிக்கப்படுற அளவுக்கு இந்த அரசாங்கத்தால இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் நடந்ததில்லை. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, தனிநபர் தன்னுடைய தனிப்பட்ட பாதிப்புகள் குறித்து அங்கங்கே வந்து தனிம நபர் தாக்குதல்கள் நடக்கும், கொலைகள் நடக்கும். இப்ப இந்த ஐயா பழ Karuppiah சொன்னது வந்து பாலியல் ரீதியான தாக்குதல்கள் குறித்து சொல்லியிருக்காரு. இதுதான் வந்துட்டு கற்பழிப்பு தான் சுதந்திரமான்னு சொல்லி கேட்டிருக்காரு. கற்பழிப்பு என்பதற்கே நான் வந்துட்டு இது ஏன் பெண்களுக்கு மட்டும் சொல்றீங்க, ஏன் அதை வந்து ஆண்கள் மீது சொல்லப்படுவதில்லை என்பதிலே அங்கேயே எனக்கு ஒரு கேள்வி வருது. அப்படி தனி நபர்களால நடத்தப்படுகின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. அப்போ நான் இதுக்கு முதல் கேள்வி, முதல் பாயிண்ட்டுக்கு நான் வரது என்னன்னாக்க, இப்போ முதல் பாயிண்ட் என்ன, அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற தாக்குதல். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோமாக்க, இப்போ கோத்ரா ரயில் வழக்கு, ரயில் எரிப்பு வழக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வழக்கு முன்னிட்டு பில்கிஸ் பானு அவர்கள் மேல நடத்தப்பட்ட வன்முறை, 3 வயது குழந்தைய தரையில துணி துவைக்கிற மாதிரி அடிச்சு கொன்னாங்க. அந்த கோத்ரா ரயில் எரிப்பு வழக்குல பல இஸ்லாமிய சகோதரிகளை வந்து பாலியல் வன்புணர்வு நடந்தது. இது எல்லாம் நடத்தப்பட்டது வந்துட்டு அரசாங்கத்தோட, மோடி அரசாங்கம், மோடி வந்து அப்ப முதல்வராக, குஜராத் முதல்வராக இருந்தது, அவருடைய மேற்பார்வையில நடந்தது. ஏன் அவரோட மேற்பார்வையில நடந்ததுன்னு சொல்றேன்னா, அந்த பில்கிஸ் பானு வந்துட்டு இந்த சம்பவம் நடந்து அவங்க வந்து கோர்ட்டுல வந்து வழக்கு தொடர்றாங்க. குஜராத் கோர்ட்ல நடந்தாக்க எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டு மகாராஷ்டிரா கோர்ட்ல வழக்கு தொடர்றாங்க. பில்கிஸ் பானோட வயிற்றுல இருக்கிற அந்த 5 மாத குழந்தைய, 4 மாத கர்ப்பிணி பெண், அந்த குழந்தைய எடுத்து கூட கொன்னாங்க. அந்த அளவுக்கு அந்த கொடூரமான தாக்குதல்கள் நடந்தது. இப்படிப்பட்ட குற்றவாளிகளை குஜராத் நீதிமன்றம் வந்துட்டு இவங்க எல்லாம் உயர்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், அதாவது பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதனால் இவங்க வந்து இந்த மாதிரி ரொம்ப நல்லவங்க, அதனால இவங்களை வந்துட்டு நல்ல நன்னடத்தை அடிப்படையில விடுதலை செய்யலாம் என்று சொல்லி விடுதலை செஞ்சாங்க. இதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி வழக்குகள் தான் வந்துட்டு அரசாங்கத்தால் வந்து நடத்தப்படுகின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்று சொல்றோம். அந்த வழக்கு மீண்டும் வந்துட்டு அந்த பில்கிஸ் பானு எனக்கு அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போய் அந்த குற்றவாளிகளுக்கு வந்து இது தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து சிறையில் ஏற்கணும். இது ஒண்ணு சொல்லலாம். அப்புறம் இன்னொன்னு, இப்ப தற்சமயமா மணிப்பூர்ல நடந்துட்டு இருக்கிற அந்த வழக்கு, அது வந்து அரசாங்கத்தாலேயே திட்டமிட்டு நடத்தப்பட்ட வன்முறை என்பதற்கு உதாரணம் தான் வந்துட்டு மோடி அவர்கள் வந்துட்டு பார்லிமெண்ட்டுக்கே வரமாட்டேன்னு அதை குறித்து இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை, பேசவும் இல்லை. மணிப்பூருக்கும் ஒரு முறை கூட போய் பார்க்கவே இல்லை. அங்க இருக்கிற முதல்வர் பைரோன் சிங் அப்படின்றவரு அவருடைய மேற்பார்வையில தான் நடந்தது என்பதற்கான வீடியோ ஆதாரங்கள்லாம் வந்ததுனால அவர் வந்து ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. இது வந்து அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற திட்டமிட்டு செயல்படுத்தப்படுகின்ற வன்முறைகள். நம்ம தமிழ்நாட்டுல நடந்ததை சொல்லணும்னா பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரம், அங்க வந்துட்டு ஏறக்குறைய அந்த பொண்ணுங்க வந்து 250 பெண்களுக்கு மேல அந்த பாலியல் ரீதியான தாக்குதல்கள்ல பாதிக்கப்பட்டாங்க. இதுல குறிப்பா வந்து இந்த வழக்குல வந்து பெண்கள் புகார் கொடுத்து இது வந்து உலகுக்கு தெரிய வரல. நக்கீரன் ஆசிரியர் வந்துட்டு கோபால் அவர்கள் தான் வந்துட்டு முதன் முதல்ல இந்த வழக்கை இத்தனை பெண்கள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா ஆதாரத்தோட வெளியிட்டு அதற்கு பிறகுதான் பொதுமக்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு தெரிய வந்தது. தெரிஞ்சே வந்து உடனே அந்த வழக்குல வந்து எஃப்ஐஆர் போடப்படவில்லை.
உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. எல்லா எதிர்கட்சிகளும் இயக்கங்களும் சமூக இயக்கங்களும் சேர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தினதுக்கு பிறகு அந்த ஆதாரங்கள்லாம் பேப்பர்ல மீடியாக்கள்ல வெளியான பிறகுதான் வந்துட்டு எஃப்ஐஆர் பதியப்பட்டது. அதுல வந்து முக்கியமான கட்சிக்காரர்கள் அதிமுக கட்சிக்காரர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கைது செய்யப்படலை, எஃப்ஐஆர் போடணும். இந்த மாதிரி பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டது. அதே போலதான் அதிமுக ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில தான் இதெல்லாம் நடந்தது. அங்க வந்து இந்த ராஜேஷ் தாஸ் அப்படின்ட்டு ஒரு டிஐஜி, அவர் வந்து அவருக்கு கீழே இருக்கிற ஒரு டிஜிபி கிட்ட, அந்த லேடி கிட்ட பாலியல் ரீதியான துன்புறுத்தல், அங்க காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருந்தது. அதையும் வந்துட்டு இந்த ஆட்சியில, அதிமுக ஆட்சியில பாதுகாப்பற்ற பெண்களுக்கே, பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பற்ற சூழல் இருந்தது என்பதற்கு இதெல்லாம் வந்துட்டு அரசாங்கத்தால் நடத்தப்பட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இது போன்ற பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற திமுக அரசாங்கத்துல எங்காவது ஒண்ணு அரசாங்கத்தால் நடத்தப்பட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கா என்று palakaruppiah அவர்கள் தான் சொல்லணும். அவங்க சொல்றதெல்லாம் பாலியல் ரீதியான தாக்குதல்கள் குறித்து சொல்றாங்க. உதாரணத்துக்கு எடுத்தா அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த பிரச்சனையை எடுத்துட்டா கூட அந்த வழக்கு உலகத்துக்கு தெரிய வந்தது வந்துட்டு போலீஸ்காரங்களா அந்த கேஸை வந்து வெளியிட்டாங்க, யாரும் எதிர்கட்சிகள் வந்து கண்டுபிடிச்சு வெளியிடல. ரெண்டாவது வந்துட்டு இந்த புகாரை கொடுத்தது வந்து பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை வந்துட்டு 100 போலீஸ், அவசர போலீஸ் 100க்கு தகவல் சொல்லி அவங்க கொடுத்த 2-3 மணி நேரத்துல அந்த குற்றவாளி ஞானசேகரன் வந்து கைது செய்யப்பட்டான். அப்படி இருக்கும்போது இந்த தனிநபர் சார்ந்த திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய இந்த இதுக்கு மொத்தம் 8 கோடி பேர் இருக்காங்க. 8 கோடி பேருக்கும் நம்ம வந்து பாதுகாப்பு போட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது வந்துட்டு இந்த வழக்கை எப்படி கையாளுறாங்க அரசாங்கம்? அந்த ஞானசேகரன் கைது செய்யப்பட்ட உடனே அந்த பெண்ணோட, அந்த மாணவியோட பேரோ ஊரோ இது வரைக்கும் வெளியே யாருக்குமே தெரியாது. வெளியிடாம அந்த பெண் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்துட்டு அதிமுக ஆட்சியில போய் புகார் கொடுக்கவே பயந்துட்டு இருந்தாங்க அத்தனை பெண்கள். பொள்ளாச்சி வழக்குல அத்தனை பேர் 250க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டும் அங்க போய் புகார் கொடுக்கவே பயந்துகிட்டு கொடுக்காம இருந்தாங்க. ஆனா இங்க ஒருத்தர் பாதிக்கப்பட்டாலும் உடனே போய் புகார் கொடுக்கணும் அப்படிங்கிற தைரியத்தையும் துணிச்சலையும் அரசாங்கம் கொடுத்துருக்கு. கொடுத்ததுனாலதான் அந்த மாணவி போய் போலீஸ்க்கு நேர்ல கூட போகல, வாட்ஸ்அப்ல வந்து பதிவு பண்ணாங்க. கம்ப்ளைண்ட் பதிவு பண்ண 2 மணி நேரத்துல அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னொன்னு வந்து ஈசிஆர் சாலையில நடந்த அந்த வண்டியில வந்து சேஸ் பண்ணி அந்த பொண்ணுங்களை போய் மிரட்டினதை வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. மிரட்டி புகார், இந்த புகாரும் வந்துட்டு போலீசால வெளியிடப்பட்டதான் கேமரா வச்சு கண்டுபிடிச்சி அதை வந்து வெளியெடுத்தாங்க. அந்த இது வெளியே வந்தது இந்த புகார். அந்த பெண்கள்கிட்ட புகார் வாங்கி சம்பந்தப்பட்ட நபர்களை ஒரே நாளையில கைது செஞ்சு உள்ள வச்சுட்டாங்க. அந்த நபர் யாருன்னு பார்த்தோம்னா அதிமுக கார சேர்ந்தவங்க. அவங்க வந்துட்டு டோல்கேட் எல்லாம் கட்டணம் கட்டாம இருக்கணும், டோல்வே பயன்படுத்திக்கணும், அங்க ஒரு முறைகேடு செய்யணும் என்பதற்காக திமுக கொடியை கட்டி அந்த முறைகேடு பண்றதுக்காக அந்த திமுக கொடியை கட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்ற உண்மை வந்து வெளியானது. அந்த பெண்களும் அங்க வந்து தைரியமா வந்து புகார் கொடுத்திருக்காங்க, விசாரணை பண்ணி புகார் கொடுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த சம்பவங்கள்லாம் ஐயா சொன்னாரு, பழக்கருப்பு ஐயா சொன்னாரு, பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் பெண்களுக்கு அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு வந்துட்டு சட்டமன்றத்திலேயே தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்துக்கு வந்துட்டு அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை ஒண்ணு வந்துட்டு ஆயுள் தண்டனை வழங்கப்படும், அதெல்லாம் தூக்கு தண்டனை கூட வழங்கப்படும்னு சொல்லிட்டு அதிகபட்ச தண்டனையா வழங்கியிருக்காங்க. இன்னொன்னு, பள்ளிக்கூடங்கள்ல நடக்கிற வணிக நிறுவனம் நடக்கிற பாலியல் வன்கொடுமைக்கு அவங்களுடைய சான்றிதழ்கள், படித்த சான்றிதழ்கள் வந்து ரத்து செய்யப்படும் நம்ம பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்க. மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது வந்து திட்டமிட்டு எதிர்கட்சிகளால் நடத்தப்படுகிறதா என்ற சந்தேகம் வருது. ஏன்னா இந்த அரசாங்கம் பெண்கள் உரிமைக்காக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டே இருக்காங்க. பெண்கள் வந்துட்டு அரசாங்கத்தின் மீது அப்பா என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு அபரிமிதமான அன்பை வச்சிருக்காங்க. இதை பார்த்து இந்த அரசாங்கத்தின் மீது எப்படியாவது ஒரு கெட்ட பேர் உண்டாக்கணுமே, பெண் உரிமை பெண் விடுதலைன்னு அடிக்கடி பேசுறாங்களே, அப்போ அதை வச்சே இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணலாம் என்று சொல்லி இந்த கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முள்ள முள்ளால எடுக்கணும் அப்படின்ட்டு. அதை போல இந்த பிரச்சனைகள்லாம் எதிர்கட்சிகளை கிரியேட் பண்றாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த ஞானசேகரன் அவர்கள் ஒரு ஏதோ ஞானசேகரன்னா திமுகவை சேர்ந்தவங்க தான் என்பதை போல திமுகவை தான் சேர்ந்தவங்க என்று சொல்லி எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து திமுக மேல கிளைம் பண்ண ஆரம்பிச்சாங்க. கடைசியா பார்த்தா அந்த ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று ஆதாரத்தோட வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் அமைதியானாங்க. அதே போலதான் அந்த ஈசிஆர் சாலையில இருந்த வண்டி சேசிங் வழக்குலையும் திமுக காரங்க என்று கிளைம் பண்றதுக்கு எதிர்கட்சிகள் வந்து அதை வந்து சொல்லி எங்க எது நடந்தாலும் அது திமுக காரங்க என்று பழிய போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் ஆதாரத்தோட வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் அமைதியானாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது இங்க தமிழ்நாட்டுல நடக்கிற இந்த சம்பவங்களுக்கு எல்லாம் எதிர்கட்சிகள் தான் காரணமா இருக்கும் என்று எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு இதையெல்லாம் ஐயா பழக்கருப்பையா அவர்களுக்கு தெரியாதா என்று நம்ம யோசிக்கும் போது ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன ஒரு வந்துட்டு பழம்பெரும் அரசியல்வாதி என்று கட்டாயம் இதெல்லாம் இந்த இந்த பிஜேபி அரசாங்கம் எதிர்கட்சிகள் செய்யற சதிகள் எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனாலும் ஏன் திமுக அரசு மீது இந்த மாதிரி நிர்வாக குறைபாடு, இதுதான் கற்பழிப்பு தான் சுதந்திரமா என்று சொல்கிறார் என்றால், இப்படியெல்லாம் பேசினால்தான் அவருக்கு கூலி கிடைக்கும் என்பதால் இந்த மாதிரி பேசுகிறார். நன்றி, வணக்கம்.